Syria வின் Sweida மாகாணத்தில் ட்ரூஸ் மதத்தை சேர்ந்தவர்கள் சிறுபான்மையினராக வாழ்ந்து வருகின்றனர். இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் Israel இலும் சிறுபான்மையினராக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் ட்ரூஸ் மதத்தினருக்கும் Syria வின் இஸ்லாமிய மதத்தின் சன்னி பிரிவை சேர்ந்த பெடோயின் பழங்குடியினருக்கும் இடையே சென்ற வாரம் மோதல் வெடித்தது. இதில் அரசு படைகள் இஸ்லாமியருக்கு ஆதரவாக செயல்பட்டனர். இதனால் 300 பேர் பலியானார்கள். இந்நிலையில் Israel இல் உள்ள ட்ரூஸ் மதத்தினர் Syria வில் உள்ள தங்கள் இனத்தவரை காக்க கோரி Israel இல் போராட்டம் நடத்தினர். இதையடுத்து Syria வின் இராணுவ தலைமையகம் மீது Israel சென்ற ஞாயிற்றுக்கிழமை அதிரடி தாக்குதல் நடத்தியது. Damascus இல் உள்ள Syria இராணுவ தலைமையக கட்டிடம் மீது Israel விமானப்படை ஏவுகணை குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளது. மேலும் Syria வில் வாழும் சிறுபான்மை ட்ரூசுகளை Syria பாதுகாக்கவில்லை என்றால் அரசு படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் Israel மிரட்டல் விடுத்துள்ளது. Israel இன் இந்த தாக்குதல்களை அமெரிக்கா கண்டித்துள்ளது. சமீபத்தில் தான் அமெரிக்க தலையீட்டின் கீழ் இங்கு அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்டது. ஆனால் Israel இதை மீறிவிட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை பைத்தியக்காரன் என்றும் குழந்தை என்றும் ட்ரம்பின் உதவியாளர்கள் அழைக்கிறார்கள் என்று செய்திகள் கூறுகின்றன. Donald Trump மற்றும் Benjamin Netanyahu இடையேயான நட்பு சமீபத்தில் கூட அசைக்க முடியாததாக கருதப்பட்டது. Syria மற்றும் காசாவில் தொடர்ச்சியான சர்ச்சைக்குரிய இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளுக்குப் பிறகு எப்போதும் இல்லாத வகையில் இப்போது அந்த நட்பு மற்றும் இரு நாடுகளின் கூட்டாண்மை நெருக்கடியில் உள்ளது. இந்நிலையில்தான் நெதன்யாகுவை பைத்தியக்காரன் என்றும் குழந்தை என்றும் ட்ரம்ப் உதவியாளர்கள் முத்திரை குத்தி வருகின்றனர். ஒரு ட்ரம்ப் உதவியாளர் நெதன்யாகுவின் தந்திரோபாயங்களை ஒரு பைத்தியக்காரன், எல்லாவற்றிலும் எப்போதும் குண்டுவீச்சு நடத்துபவன் என்று நிராகரித்ததாக கூறப்படுகிறது. மற்றொரு உதவியாளர் நெதன்யாகுவை முடிவெடுக்கத் தெரியாத ஒரு குழந்தை என வர்ணித்ததாக செய்திகள் கூறுகின்றன. இது ட்ரம்பின் Israel மீதான ஆழமடையும் விரக்தியை குறிக்கின்றன என்றும் செய்திகள் கூறுகின்றன. இப்போதைக்கு ட்ரம்ப் அரசு தனிப்பட்ட முறையிலும் பகிரங்கமாகவும் ஒரு புதிய செய்தியை Israel பிரதமருக்கு தெளிவாக அனுப்புகிறது. அதாவது Israel இன் பாதுகாப்பு கவலைகள் புரிந்து கொள்ளப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் பொதுமக்களை ஆபத்தில் ஆழ்த்தும் அல்லது அமெரிக்காவின் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் செய்கைகள் அமெரிக்காவால் பொறுத்துக் கொள்ள முடியாது. நீங்கள் நெருங்கிய கூட்டாளிகளாக இருந்தால் கூட அமெரிக்காவால் சவால் செய்யப்படாமல் போகாது என Israel உக்கு அமெரிக்கா எச்சரிக்கை அனுப்பியுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இதன் பின்னணியில் தேசிய நலன்கள் மற்றும் ராஜதந்திர மூலோபாயத்தின் மோதல் உள்ளது. இது டிரம்ப்-நெதன்யாகு கூட்டணி கொந்தளிப்பான காலகட்டத்தில் நுழைகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. Syria வில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளால் பதட்டங்கள் அதிகரித்தன என்பதே ஆகும் என்று கூறுகின்றனர். குறிப்பாக தெற்கு Syria வின் Sweida அருகே சிரிய இராணுவ டாங்கி வாகனத் தொடரணி மீது Israel எதிர்பாராத விதமாக வான்வழி தாக்குதலை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது.
ஆனால் இஸ்ரேலிய அதிகாரிகள் தங்கள் எல்லைகளுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதுவதால் தடுப்பு நடவடிக்கை எடுத்ததாக இந்த தாக்குதலை நியாயப்படுத்தினர். இருப்பினும் இது அமெரிக்கா மேற்கொண்டிருந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பலவீனப்படுத்தியது. அமெரிக்க அதிகாரிகள் இந்த தாக்குதல் ஸ்திரமின்மைக்கு இட்டுச் செல்லும் என்றும் தேவையற்ற ஆத்திரமூட்டல் என்றும் கருதினர். மேலும் நெதன்யாகுவின் முடிவால் அச்சமடைந்த வெள்ளை மாளிகை அதிகாரிகள் இது பிராந்தியத்தில் தற்காலிக அமைதி அடைவதற்கான முயற்சிகளை கெடுப்பதாக Israel ஐ குற்றம் சாட்டியுள்ளனர். இது கடினமான வேலையை தூண்டுவதாகவும் அமெரிக்காவின் பணிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் கருதுகின்றனர். சமீபத்தில் காசாவின் ஒரே கத்தோலிக்க தேவாலயத்தை இஸ்ரேலிய ஏவுகணைகள் தாக்கியது நிலைமையை சிக்கலாக்கியுள்ளது. இதற்கு ட்ரம்ப் நெதன்யாகுவை நேரடியாக தொலைபேசியில் அழைத்து கடுமையாக பேசியதாக தெரிகிறது. அப்போது இஸ்ரேலிய தலைவர் தனது படைகள் ஒரு பெரிய தவறு செய்ததை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார் என்றும் எதிர்காலத்தில் மதத்தலங்களை விசாரித்து பாதுகாப்பதாக உறுதியளித்தார் என்றும் செய்திகள் கூறுகின்றன. Israel இவ்வாறு இரங்கல் மற்றும் வருத்த அறிக்கையை வெளியிட்டாலும் உறவில் புதிய பதட்டங்களை இந்த அத்தியாயம் எடுத்துக்காட்டுகிறது. கடந்த அமெரிக்க ஜனாதிபதிகள் இஸ்ரேலிய தலைவர்களுடன் சில சந்தர்ப்பங்களில் மோதிக்கொண்டனர். இருப்பினும் தொனி இப்போது தெளிவாக மாறிவிட்டது. அரசியல் ஈகோக்கள் மற்றும் கொள்கை முன்னுரிமைகள் இப்போது மோதுகின்றன. இது வெறும் சண்டையா அல்லது நீண்ட காலமாக பிரிக்க முடியாததாக கருதப்பட்ட இரண்டு தலைவர்களுக்கு இடையிலான மறுசீரமைப்பின் தொடக்கமா என்பதை வரும் வாரங்கள் வெளிப்படுத்தக்கூடும் என வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.